ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒருத்தன் வந்து வழிப்போக்கன் வந்து ராத்திரி நேரத்தில் ஒரு ஹரிக்கன் லைட்டை எடுத்துக்கிட்டு போனான். அவன் போகக்கூடிய தூரம் ரொம்ப தூரம். ஆனால் அவனுடைய ஹரிக்கன் லைட் வந்து ஒரு அஞ்சு ஆறு அடி தூரத்துக்கு தான் தெரியுது. உடனே அவன், அடாடா வெறும் ஆறு அடி தானே தெரியுது, நாம் என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப ஜாஸ்தியாச்சே, எப்படி நம்மளால் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டானான். அந்த கதை தான் இந்த திமுக அரசாங்கத்தோட கதையாக இருக்குது. அவங்களுக்கு தூரம் ரொம்பங்கிறது தெரியல. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஜாதிகளை ஒழிக்கணுன்னா ஊர் பேரில் இருக்கிற ஜாதி பேர், தெரு பேரில் இருக்கிற ஜாதி பேரெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காப்புல இந்த மு க ஸ்டாலின், மூளைக்கட்ட ஸ்டாலின் தான் சொல்லணும், கொண்டு வந்திருக்கிறாராம். அதாவது சீப்பை ஒழித்து வச்சுட்டா கல்யாணம் நின்றுமா? ஜாதி பேரை ஒழிச்சிட்டோம்னா ஒரு கவுன்சிலருக்கு ஆள் எடுக்கணுன்னா கூட அந்த ஏரியாவில் எந்த ஜாதி மெஜாரிட்டியாக இருக்குது, அவங்க ஓட்டு போடுவாங்களா, நம்ம கட்சியை தூக்கி விடுவாங்களா அப்படிங்கிறது தான் காலங்காலமாக இந்த திமுக செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதில் இந்த நாடகம் வேறு. அதாவது ஜாதி பேரை வந்து நீக்கிடணும், அதுதான் சமத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு வந்து ஏதோ கருணாநிதியோட பையங்கிறதுனால இத்தனை வருஷம் கழித்து அவரை ஆட்சியில், அதுவும் பிரசாந்த் கிஷோருங்கிற பீகார் நபரை ஐயரை கூட்டு வந்து அவருக்கு முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே கொடுத்து, நீ அப்படி நில்லு, நீ இப்படி நில்லு, இப்படி மேக்கப் போடு, இப்படி விக்கு வை, இப்படியெல்லாம் செய், இந்த கடையில் போய் டீ குடி, இந்த கடையில் போய் தோசை சுடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இது ஒரு தத்தி, இந்த ஸ்டாலின் இங்கிலீஷும் தெரியல, ஹிந்தியும் தெரியல, ஒரு இழவும் தெரியல, சரி முந்நூற்றம்பது ரூபா வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சேன், அவரை ஆட்சியில் அமர்த்தணும்னு சொல்லி நான் வேலை பார்த்தேன் அப்படின்னு ஒரு பேட்டியில் அவரே சொல்லியிருக்கிறார். ஒரு இரநூறு பேருக்கு மேலே ஆளை வச்சு தமிழ் தெரிஞ்சவங்களை வச்சு ஒரு மாதிரியாக மேக்கப் பண்ணி இவரை கொண்டு வந்து சீட்டில் அமர்த்தினா இந்த ஆள் என்னடான்னா டெய்லி ஒரு கதை சொல்லிக்கிட்டு மத்திய சர்க்காரை எதிர்த்துக்கிட்டு கல்விக்கு உண்டான விஷயங்களையும் ஏமாளித்தனமாக செஞ்சுக்கிட்டு தேவையில்லாத வேஷங்களெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். சட்டசபை தேர்தல் வரும்போது அதுக்கு என்ன செய்யணுங்கிறத காணும். அதை விட்டு போட்டு ஊரில் இருக்கிற ஜாதி பேரை ஒழிக்கணும், தெருவில் இருக்கிற ஜாதி பேரை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறார். இதுதான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு சரியான ஆள் இல்லை, தானாகவும் தெரியாது, சொல்லிக் கொடுத்தாலும் புரியாதுங்கிற கதை தான் இவரோட கதை. இவரை மாதிரி ஆட்கக்கிட்ட நம்ம வாழணுங்கிறத நினைக்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த கருணாநிதி அதை விட கேடு கெட்ட ஆள். ஆனால் அந்த ஆள் கொஞ்சம் சாமர்த்தியமாக எல்லாத்துட்டையும் பேசி ஒரு மாதிரியாக கொண்டு போய்கிட்டு இருந்தார். அதுவும் வேறு வழி இல்லாமல் நாம் என்ன செஞ்சோம், அந்த ஆளை உக்காத்தி வச்சோம். அப்புறம் எம்ஜிஆர் வந்தார். பதினாலு வருஷம் இந்த ஆளை வனவாசம் அனுப்பிச்சிட்டாரு. அவர் செத்த உடனே கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் வந்தார். அப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, அவங்களும் இந்த ஆளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டு ஆளுமே இல்லாததுனால அந்த கருணாநிதியும் செத்து தொலைஞ்சதுனால மு க ஸ்டாலினுக்கு குளிர் விட்டு போய் மத்திய சர்க்கார் மத்திய சர்க்கார் எதிர்த்தா தமிழகத்துக்கு ஏதாவது கிடைக்குமா? அந்த ஃபண்டமெண்டல் கூட இல்லை. மத்திய சர்க்காரை நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் எதுக்காமலாவது இருக்கலாம்ல. இப்போ அதெல்லாம் ஒன்றும் விட்டு போட்டு இப்போ ஜாதி பேரை கையில் எடுத்துக்கிட்டு லாஜிக் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அரிக்கன் விளக்கு கதை தான் இவரோட கதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.